ஜெகத்குருவே சரணம். அனைவருக்கும் மிக்க நன்றி. என்னன்னா, நம்முடைய Sri Raghavendra Vijayam YouTube channel 50K சப்ஸ்கிரைபர்ஸை கடந்திருக்கு. உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய ஆத்மார்த்தமான வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிலைக்கு கொண்டு வருவதற்கு தம்முடைய கடைக்கண் பார்வை, தம்முடைய அருள், தம்முடைய ஆசிகள் அனைத்தையும் நம்முடைய sri raghavendra vijayam யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய mantralaya மகான் மகாபிரபு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுக்கு என்றென்றும் ஆத்மார்த்தமான வணக்கங்கள், நன்றிகள் அவருடைய பொற்பாத கமலங்களுக்கு. யூடியூப் சேனல் அப்படிங்கிறது சாதாரணமாக ஏதாவது ஒரு ஜஸ்ட் ஒரு டெக்னிக்கல் பற்றி கொஞ்ச நேரம் பேசலாம், ஒன்றும் தவறு கிடையாது. எப்படி இந்த 50,000 சப்ஸ்கிரைபர்கள் எட்டி தொடுவது அப்படிங்கிறது ரொம்ப வந்து சிம்ம சொப்பனம் தான். அந்த டைமிங் அப்படிங்கிறது ரொம்ப வந்து நிறைய சேனல்கள் இன்று இருந்து கொண்டிருக்கிறது. நம்ம வந்து ஒரு பொதுவான விஷயத்தை நம்ம இதில் போடல. ஆக்சுவலாக இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குக்கிங் விஷயம் போடுறாங்க, இல்லை ஒரு கேம்ஸ் போடுறாங்க, ஒரு என்டர்டெயின் போடுறாங்கன்னா அது உலகில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து ஒரு ஜென்ரலான இன்ஃபர்மேஷனாக இருக்கும். அதனால் வந்து அதுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க, அதுக்கு வியூவர்ஷிப் அதிகரிக்கும். ஆனால் இப்போ நாம் போட்டிருக்க சேனல் பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப் சேனல் sri raghavendra vijayam ஸ்பெசிஃபிக்காக mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுக்காக மட்டும்தான், அவரை பற்றி மட்டுமே இந்த சேனலில் தொடர்ந்து நாம் உறக்கச் சொல்லிக் கொண்டிருப்போம் என்கின்ற உறுதியினை ஏற்று இந்த ஒரு சேனல் மட்டும் குருராஜருக்காக தொடர்ந்து அவருடைய நாமத்தையே நாம் இதில் சொல்லிக் கொண்டு வருகிறோம், அவருடைய புகழை சொல்லிட்டு வரோம். நம்ம நிறையா பண்ணலாம், நிறைய வெவ்வேறு சேனல்கள் உருவாக்க முடியும், என்டர்டெயின் பற்றி கிரியேட் பண்ணலாம், இல்லை எல்லாருக்கும் பொதுவான விஷயங்களை கூட இந்த இடத்தில் செய்யலாம். ஆனால் குருராஜரின் நாமத்தை மட்டும் உறக்க சொல்கின்ற ஒரு சேனலாக sri raghavendra vijayam இருக்க வேண்டும். நிறைய பக்தர்களுக்கு இந்த சேனலில் சொல்லக்கூடிய தகவல்கள் அவருடைய வாழ்க்கைக்கும் அன்றாட நிகழ்விற்கும் அவர்கள் அடுத்தடுத்த கட்டங்கள் செல்வதற்கு மிகுந்த உறுதுணையாக இருக்க வேண்டும். அப்படிங்கிற காரணத்தினாலேயே குருராஜருக்காக மட்டுமே ஒரு ஸ்பெஷலைஸ் சேனலாக நாம் இதை நடத்தி கொண்டு வருகிறோம். அவருடைய அருளால் இன்று 50,000 சப்ஸ்கிரைபர்கள் கடந்திருப்பது அப்படிங்கிறது வந்து உண்மையிலே வந்து ஆத்மார்த்தமான சந்தோஷம், மகிழ்ச்சி. உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குருராஜருடைய புகழ், mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய புகழ், மகிமை, மகத்துவம் அப்படிங்கிறது இந்த உலகம் முழுக்க பல்வேறு நாடுகளில் பல்வேறு மக்களின் மத்தியில் சென்று கொண்டு சேர்ந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய வேண்டுதல், அவருடைய பிரார்த்தனை, அது எல்லாவற்றிற்கும் அவற்றை தகுந்த நேரத்தில் தகுந்த இடத்தில் அவர்களுக்கு உண்டான மகிமைகளை அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒரு 4-5 நாட்களுக்கு முன்னால் நான் நம்ம ஊர்லேயே வந்து ஒரு நண்பர் ஒருத்தரை பார்க்கலான்னு போயிருந்தேன். அப்போ போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த நண்பரை பார்ப்பதற்கு செல்லும் முன் என்னுடைய ஒரு 2 வீலர் பைக்கை வந்து ஒரு இடத்துல நிறுத்த வேண்டிய சூழ்நிலை வந்தது. அந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இளநீர் கடை. இளநீர் கடைன்னா ஒரு நன்கு வியாபாரமாகக்கூடிய ஒரு கடை. அந்த கடையில் வந்து ஒரு நண்பர் இருந்தார். அவர் தான் வந்து அந்த இளநீர் கடையை நடத்தி கொண்டு வருகிறார், பல ஆண்டுகளாக நடத்தி கொண்டு வருகிறார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் அவரை பார்க்குறாங்க. போயிட்டு வண்டி நிறுத்தினோடனே, Saravanan, how are you, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சௌக்கியமா? என்ன சரவணன், உங்களை ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, rayaru க்கு எல்லாம் மகிமை சேவையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாரு. சரிங்க, நான் இருங்க ஒரு 2 மினிட்ஸ், நான் போயிட்டு பக்கத்தில் ஒருத்தர் மீட் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு என்னுடைய வண்டி அங்கே நிறுத்தி விட்டு நான் வேறொரு சந்திக்க சென்று வந்தேன். போயிட்டு வந்துட்டேன். வந்த பிறகு பார்த்தா அவர்கிட்ட நின்று பேசினா ஒரு இளநீர் கொடுத்தாரு. குடித்தேன். குடிச்சிட்ட பிறகு அவர் சொன்னார், நீங்கள் வந்து ரொம்ப பெரிய சேவையாற்றி கொண்டிருக்கிறீர்கள் சுவாமிக்கு. அவர் சொல்கிறார், நிறைய நம்ம ப்ரோக்ராம் போட்டுட்டு இருக்கோம், இந்த கும்பாபிஷேக வைபவங்கள் இந்த மாதிரி தொடர்ந்து அவர் பார்க்கின்ற பொழுதெல்லாம் பல வருடங்களாக இதே நடந்திருக்கிறதுனால அவர் அந்த மாதிரி கணிப்புடன் என்கிட்ட பேச ஆரம்பித்தார். ரொம்ப பண்ணிட்டு இருங்க, அது பெரிய பகவான் சேவைன்றது அது கிடைக்காத விஷயம் அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருந்தார். சொல்லிக்கொண்டே இருக்கும்போது எனக்கு கூட ராகவேந்திர சாமின்னா அவர் மேலே ரொம்ப பிரியம், ரொம்ப அதிகம். ஒரு நாள் அவர் எனக்கு காட்சி கொடுத்தாரு அப்படின்னு சொன்னார். இத்தனைக்கும் அந்த கடையில் பார்த்தீங்கன்னா வியாபாரம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அவருக்கு சிறிது நேரம் கூட ஓய்வெடுக்க நேரம் கிடையாது. அந்த இளநீர் வந்து இது வெயில் காலம் இல்லையா, இன்னும் சற்று கூடுதலாக அந்த இடத்தில் வந்து விற்பனை நடந்து கொண்டே இருக்கிறது. அவர் ஒரு ஆள் கூட 2 உதவியாளர்கள் இருக்கிறார்கள். தொடர்ந்து வந்து அதை கட் பண்ணி வெட்டி வெட்டி கொடுத்துட்டே இருக்கார், பேசிட்டே இருக்கார். அந்த சின்ன சின்ன ஓய்வு நேரங்களில் என்னிடம் அவருடைய அந்த சிந்தனைகளை பகிர்ந்து கொள்கிறார். அப்போ அவர் சொன்னார், நான் கூட வந்து ராகவேந்திர சுவாமிகள் கிட்ட அவர்கிட்ட நான் போனேன், ஆனால் ஏதோ தெரியல என்னால் வந்து கிட்ட தொடர்ந்து போக முடியல, ஒரு ட்ராப் ஆகி போச்சு. அவர் எனக்கு காட்சி கொடுத்தாரு சரவணன் அப்படின்னாரு. அவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஆன்மீகவாதி தான். பல கோயில், பல ஆலயங்கள், பல விரதங்கள், வெங்கடாஜலபதியை காண செல்பவர். தொடர்ந்து நானும் பல ஆண்டுகளாக அவரை பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு தகவலை அவர் ஷேர் பண்ணும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் கேட்டேன், என்ன சொல்லுங்கள், என்னாச்சு என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், எங்கள் வீட்டில் வந்து பெண் குழந்தைகள் கிடையாது, நானும் தம்பி, அதாவது சாரி அண்ணன் இருந்தோம், சகோதரர்கள் தான். நாங்கள் என்ன பண்ணோம்னா, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பூஜை ரூம், சாமியை வந்து அவருக்கு பூஜை பண்ணுறது எல்லாமே நான் தான் ரொம்ப இன்வால்வ்டாக இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவேன். சின்ன வயசுலேருந்து அந்த பூஜா பாத்திரங்கள் கழுவுறது, அதெல்லாம் வந்து துளைக்க வைக்கிறது, இதெல்லாம் பண்ணுவோம். இப்படி தொடர்ந்து இப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது ராகவேந்திர சுவாமியுடைய ஃபோட்டோவும் ஒரு காலத்தில் வந்து என்னுடைய சின்ன வயசில் என்னோடய வீட்டுக்கு வந்தது, ஒருத்தர் மூலமாக வந்தது. நானும் அவருடைய ஃபோட்டோவை வைத்து தொடர்ந்து வந்து பூஜித்து கொண்டு வந்தேன். பட் ரொம்ப ஆத்மார்த்தன பக்தி எல்லாம் கிடையாது. இது ஒரு விஷயங்க, rayaru கிட்ட மட்டும் எப்படின்னீங்கன்னா, நீங்கள் ஒன்ஸ் அவரை வந்து கையெடுத்து கும்பிட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர்கிட்ட நீங்கள் வணங்கி ஏதோ ஒன்று கேட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் உள்ளம் தூய்மையான உள்ளம் நீங்களுடைய கேட்கிறது அப்படிங்கிறது ஏதோ ஒரு விதத்தில் அவருக்கு அது பிடித்து விட்டது அப்படின்னு சொன்னால், நீங்கள் திருப்பி அவரை வணங்குறீங்களோ இல்லையோ அதை பற்றிலாம் அவர் கவலையப்பட மாட்டாருங்க. நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து அவரை தொடர்ந்து அவர் பாடல்களை பாடிக்கொண்டிருக்க வேண்டும், அவர் நாமத்தை உச்சரித்து கொண்டிருக்க வேண்டும் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் அவரை பார்க்கும்போது ஏதோ சில காரணங்கள் நீங்கள் வந்து அவரோட அதை கனெக்ட் ஆகும் பொழுது அவருக்கு அதை பிடித்து விட்டால் உங்களுக்கு உரிய அனுகிரகங்களை உங்களுக்கு கொடுத்து விட்டு அடுத்த கட்டத்தை எதிர்பார்க்காத மகாபிரபு தான் ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள். அந்த மாதிரியான மகாபிரபு அவர்.
இவர் என்ன பண்ணியிருக்காரு, வணங்க வச்சுட்டு எல்லா சுவாமிகளோட சேர்த்து பார்ப்பாரு, இது பண்ணிவிட that's all, முடிஞ்சு போச்சு. இவருடைய தந்தையார் வந்து ஓட்டுநர், கனரகவாக ஓட்டுநர். அவர் லாரி பஸ் இதெல்லாம் ஓட்டிகிட்டு இருப்பார். இவர் சின்ன வயசுல இருந்ததுனால ஒரு முறை பெங்களூர் பஸ் ஓட்டிகிட்டு போகும்போது இவர் வந்து கூட போயிருக்கார் பெங்களூருக்கு, ஏதோ சும்மா இவருடைய லீவ் நாளில். அப்போ வண்டி இரவு ஒரு இடத்துல ஒரு ஷெட்டில் நிற்க வச்சுருந்துருக்காங்க. இவர் படுத்திருந்திருக்காரு, அவர் தந்தையார் பக்கத்தில் படுத்திருந்திருக்காரு, பக்கத்து இன்னொரு சீட்டில் படுத்திருந்திருக்காரு. இவர் படுத்துகிட்டே இருக்காரு. திடீர்னு ஏதோ ஒன்று கண்ணு திறந்து பார்த்தா யாரோ ஒரு வயதான ஒருவர் ஒரு நல்ல தேகத்துடன், ஒரு திடகாத்திரமான ஒரு தேகத்துடன் அப்படியே உட்காந்துருக்க மாதிரி தெரிஞ்சுதான். திரும்பி பார்த்தாராம். அவர் அதை வர்ணிச்சார் எங்கிட்ட. அவர் எப்படி இருந்தார், முகம் எப்படி இருந்தது, அவர் உடல் வாகு எப்படி இருந்தது, கையில் என்ன வைத்திருந்தார். உட்கார்ந்துட்டு இவரையே பார்த்துட்டு இருந்தாராங்க. இவர் திடீர்னு கண்ணு திறந்து பார்த்தா அவர் இவரையே பார்க்குற மாதிரி இருந்துதான். பார்த்த உடனே திடுக்கிட்டு எழுந்து அப்பா அப்பான்னு கூப்பிட முயற்சி பண்ணுறாராம். கூப்பிட முயற்சி பண்ணலையா. ஒரு கட்டத்தில் இவர் அந்த இடத்தில் எழுந்து, அவர் சிறு வயது இல்லையா, அந்த இடத்துல இருந்து எழுந்து பயந்து எழுந்து போயிட்டு அந்த 2 சீட்டுக்கு முன்னால் அவர் தந்தையார் படுத்திருந்தார். அதை பார்க்குறாராம். அவங்க அப்பா இல்லையா, கீழே இறங்கி ஓடுறாராம். கீழே இறங்கி போனால் அவங்க அப்பா கீழே போயிருந்திருக்கார். கீழே அவர் கீழே இருந்திருக்கார். கூப்பிட்டு அப்பா கூப்பிட்டு உள்ளவா உள்ளவான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்து காமிச்சிருக்காரு. உள்ளே அவர் இல்லை, சுவாமி இல்லை உள்ள. இது இதோட முடிஞ்சிடுச்சு அவருடைய அந்த பால்ய அந்த வயதில் அந்த நேரத்தில். அது அவங்க பெருசாக எடுத்துக்கல. அவங்க அப்பாவும் அவருடைய தந்தையாரும் அது பெருசாக எதுவும் சொல்லலை. சரி, ஏதோ சொல்லி ஏதோ கனவு கண்டிருப்பான் போல் தெரியுது, ஏதோ ஒரு விட்டலாச்சாரியா படம் மாதிரி தான் இருக்கும் நான் சொல்கிறது உங்களுக்கு. இது உட்காந்து அவர் பார்த்துட்டு, அப்பா நான் இங்கே தான் பார்த்தா, அவர் இங்கே தான் உட்காந்துருந்தார், என்னையே பார்த்துட்டு இருந்தார், எதுவுமே பண்ணல, நான் அதுக்குள்ளே உன்னை கூட்டிகிட்டு வரதுக்குள்ளே அவர் காணும்பா போயிட்டு இருக்காருப்பா அப்படின்னு. சரி விட்றா, நீ வந்து பக்தியாக இருக்கல, உனக்கு அந்த மாதிரி தான் தோணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தோள் மேல் தட்டி கொடுத்து விட்டு வண்டியை மறுபடியும் எடுத்துகிட்டு அவங்க கிளம்பி பண்ணிட்டாங்க. இவருடைய தொடர்ந்து இவருடைய பூஜைகள் தொடர்ந்து பண்ணுறாரு, எல்லா சாமிக்கும் பண்ணுறாரு. இந்த டைம்லையும் ராகவேந்திர சுவாமிகள் இருக்காங்க, பிரத்யேக பூஜையெல்லாம் இதெல்லாம் எதுவுமே கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட் அவர் ஒரு சுவாமியை வச்சு கும்பிடுறாரு. இவர் கொஞ்சம் சிறிது வளர்ந்த பிறகு அவர் தந்தையார் லாரி ஓட்டுநராக இருக்கிறார். லாரி ஓட்டுநராக இருக்கும்போது இவர் அந்த வண்டியில் அவருடைய உதவியாளராக செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இவருக்கு கிடைக்குது. போயிட்டே இருக்காரு அவர் கூட உதவியாளராக. தந்தை வந்து டிரைவர், மகன் வந்து உதவியாளராக இருக்காங்க, கிளீனர் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி 2 பேர் போயிட்டு இருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் இங்கே பாருங்க, ஒரு காலகட்டத்தில் இவர்கள் வந்து ஆந்திரா பக்கம் இவருடைய வண்டி சென்று கொண்டிருக்கிறது, இவருடைய லாரி. அப்போ ஆதோனி கிட்ட அந்த வண்டி போயிட்டு இருக்கு. இரவு நேரம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 11-12 மணி வாக்கு இருக்கும். ஆதோனியை கிராஸ் பண்ண போகுது அந்த வண்டி. அவர் தந்தையார் சொல்றார், சரி நம்ம நைட் டைம் ஆகுது, நம்ம இங்கே எங்கன்னா வண்டியை ஓரம் கட்டி இங்கே படுத்து தூங்கிட்டு காலையில் போகலாம்ப்பா அப்படின்னு சொல்றார். இவர் என்ன சொல்றாரு, அப்பா இல்லை, mantralayam இங்கே தான் இருக்குது பக்கத்தில், நாம் போயிட்டு அவரை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம் சுவாமியை, வண்டி அங்கேயே நம்ம போட்டுடலாம், அங்கேயே நிற்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இவருடைய தந்தையார் என்ன பண்ணுறாரு, சரி ஓகே அங்கே படி தான் பண்ணலாம்னு சொல்லிட்டு இவர்கள் வண்டி ஆதோனியிலிருந்து mantralayam நோக்கி செல்கிறது. அப்போ இவர் கேட்குறாரு, நம்ம காலங்காத்தால தூங்கி அதாவது பொழுது விடியறதுக்கு முன்னாடியே எழுந்து வந்துட போகிறோம், சுவாமிக்கு வந்து உடைக்கிறதுக்கு தேங்காய் எதுவுமே இல்லையே, கற்பூரம் வேணா கூட வண்டியில் இருக்குது, தேங்காயெல்லாம் இருந்தால் தானே நல்லாயிருக்கும் அவருக்கு ஏதாவது கொடுக்கறதுக்கு அப்படின்னு இவங்க பேசிகிட்டே வராங்களாங்க. வண்டி வந்துட்டே இருக்கான். ரோட்டில் பார்த்தா ஒரு மட்டை தேங்காய் விழுந்து கிடக்குதான் நடு ரோட்டில்.
அது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு லோட்லேருந்து விழுந்துதான், ஒரு லோடு தேங்காய் லோடு போயிருக்கலாம். அவர் என்கிட்ட சொன்னது ஒரு தேங்காய் லோடு போயிருக்கலாம் சார், அதுலேருந்து விழுந்திருக்கலாம், நான் அப்படி தான் யோசித்தேன். ஒரு மட்டை தேங்காய், முழு மட்டை தேங்காய் இருந்தான். அவர் தந்தையாரை பார்த்துட்டு வண்டி நிறுத்திட்டு கீழே போயிட்டு அந்த மட்டை தேங்காய் எடுத்துகிட்டு வந்துட்டார். எடுத்துகிட்டு வந்த பிறகு நல்ல வேளை சுவாமி வந்து அனுகிரகம் பண்ணிட்டார், ஒரு தேங்காய் ஒன்று கிடச்சிருச்சு, நாளைக்கு அவருக்கு வந்து நம்ம பூஜை பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வண்டி நகர்ந்து சென்று கொண்டே இருக்கிறது. கொஞ்சம் தூரத்தில் பார்த்தா இன்னொரு மட்டை தேங்காய் கீழே கிடக்கிறது. இவருக்கு ஒன்றும் புரியல. சரி, இன்னொரு மட்டை தேங்காயும் எடுத்துகிட்டு வந்துடுறார். ரெண்டு தேங்காய் ஆயிடுச்சு. நேராக இந்த வாகனம் mantralayam செல்கிறது. பழைய mantralayam அந்த காலத்தில் ஒன்றுமே ஆரவாரம்லாம் ரொம்பலாம் இருக்காது, ரொம்ப நிசப்தம், சைலண்ட்டாக இருக்கும். அந்த இடத்தில் இவர்கள் இரவு அந்த இடத்தில் தங்குகிறார்கள். அதிகாலையில் ரொம்ப சீக்கிரமாக எழுந்து, விடியலுக்கு முன்னால் எழுந்து அந்த ஒரு தேங்காயை வந்து அதை உரித்து அதை சுவாமிக்கு நைவேத்தியமாக வாசலில் வைத்து படைத்து விட்டு அவருக்கு கொடுத்து விட்டு, நைவேத்தியமாக கொடுத்து விட்டு வணங்கி விட்டு அந்த இன்னொரு மற்றொரு தேங்காயுடன் இவர்கள் திரும்பி விடுகிறார்கள். சரி, அந்த தேங்காய் என்னங்க பண்ணீங்கன்னா, அந்த தேங்காயை கொண்டு வந்து அவர் வீட்டின் வாசலில் கட்டி வைக்கிறார், கட்டிடுறார். முடிஞ்சிச்சு. அதோட ராகவேந்திரருக்கும் இவருக்கும் எந்த தொடர்புமே இல்லை, நம்ம சுவாமிக்கு இவருக்கும். இவர் சொல்கிறார், அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை சார், அதுக்கப்புறம் ஒன்றும் கிடையாது சார், சும்மா நான் எங்கன்னா பார்ப்பேன், வணக்கம் பண்ணுவேன், போயிடுவேன் அப்படின்னு. சரி, என்னங்க இது? என்ன இல்லை சரவணன், இதுதான் வந்து என்னுடைய லைஃப்பில் நடந்தது அப்படின்னார். இப்போ நீங்கள் இந்த தொழில் எவ்வளோ நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டேன். அந்த தொழிலில் வந்து அவர் ஒரு குறிப்பிடத்தகுந்தவர் அந்த இளநீர் வியாபாரத்தில். அந்த குறிப்பிடத்தகுந்த வியாபாரத்தில் ஒரு நல்ல நிலையில் பகவானுடைய அருளுடன் இருந்து கொண்டிருக்கிறார். நான் சொன்னேன் அவருக்கு, அவரும் அதை வந்து நினைவு கூர்ந்தார். gururajar ஐ நீங்கள் ஒரு முறை பார்க்க போனீங்க, வழியில் கிடைத்த ஒரு மட்டை தேங்காயை ஏதாவது ஒன்று நான் உங்களுக்கு கொடுக்கணும் சுவாமி, எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அந்த வயசில் நீங்கள் நினச்சிருக்கீங்க. நினச்சிட்டு அந்த மட்டை தேங்காயை கொண்டு சென்று அவருக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க, நைவேத்தியமாக கொடுக்கணும்னு நினச்சிருக்கீங்க. ஆனால் அவர் உங்களுக்கு இன்னொரு தேங்காயும் அப்பயே கொடுத்தார். ஏன் கொடுத்தார் அவர் அப்படின்னா, உன்னுடைய எதிர்காலம், உன்னுடைய வாழ்வு, உன்னுடைய உயர்வு, உன் குடும்பத்தினுடைய முன்னேற்றம் மொத்தமும் இந்த தேங்காயில் தான் இருக்கிறது அப்படின்றத அன்னைக்கே சூட்சமமாக உங்களுக்கு உணர்த்தி விட்டார் சார் அவர். அதை உணர்த்தி விட்டதால் தான் நீங்கள் அதை கொண்டு வந்து உங்களுடைய வீட்டின் வாசலில் கட்டினீர்கள். அதனால்தான் உங்களுக்கு இரண்டு மட்டைக்காய்கள் அந்த இடத்தில் கிடைத்தது. ஒன்று நீங்கள் கட்டினீர்கள். இன்று இந்த வியாபாரம் என்பது உங்களுடைய மொத்த வாழ்விற்கும் உங்களுக்கு கை கொடுத்து உங்களுடைய முன்னேற்றத்திற்கும் உங்களுடைய வாழ்வின் உச்சத்திற்கு செல்வதற்கும் இதுதான் காரண காரியமாக இருக்க போகிறது அப்படிங்கிறத அன்னைக்கே சொல்லிட்டார். நீங்கள் அவரை வணங்கினீர்களோ இல்லையோ, ஆனால் தேடி போயிட்டீங்களா அவரை. ஐயா ஏதாவது நீங்கள் பண்ணணும். அதாவது அந்த ஏஜ், அந்த வயது உங்களது எந்த மாதிரியான வயதாக இருந்திருக்கும் அது நீங்களே சொல்கிறீங்க. ஒரு லாரியில் ஒர்க் பண்ணுறோம், எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது, ஊர் ஊராக சுற்றி கொண்டு இருக்கணுமா, என்ன பண்ணலாம், அடுத்து என்ன செய்யலாம், எத்தனையோ சிந்தனையோடு அந்த மகானுபாவரை சென்று அந்த இடத்தில் நீங்கள் தரிசித்திருப்பீர்கள். கடைக்கண் பார்வை கொடுக்க மாட்டீரா குருராஜா, வாழ்க்கை ஏதாவது இடத்தில் முன்னேறிடாதா, எத்தனையோ தெய்வங்களையும் வணங்கியிருப்பீர்கள். நிச்சயமா நீங்கள் அந்த குரு கிட்ட அங்கே போகும்போது நீங்கள் போகின்ற வழியிலேயே உங்களுக்கு வந்து அவர் கொடுத்து விட்டார். இதுதான் நடக்கும், இப்படி தான் நடக்கும்னு. அதுதான் மட்டை தேங்காயினொன்னே அவர் நான் சொன்னதை அவர் கேட்டு மீண்டும் ஒரு முறை சிந்தித்து, நிஜம்தான் சரவணன் நீங்கள் சொல்கிறது உண்மைதான், இது நானே சிலிர்த்து விட்டேன், இந்த ஆங்கிளில் நான் வந்து அதை யோசிக்கலை, திங்க் பண்ணல. ஆனால் அந்த ஒரு மட்டை தேங்காயை நான் ஏன் என்னுடைய வீட்டின் வாசலில் நெடுநாளாக கட்டி வைத்திருக்கிறேன் என்பது தெரியாது. ஆனால் கட்டி வைத்து அதுக்கு தினமும் அந்த பூஜை பண்ணும்போது அதுக்கு சூடம் காண்பிப்பது, அதுக்கப்புறம் அந்த ஊதுபத்தி காண்பிப்பது, இதெல்லாம் பண்ணிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னாருங்க. இதுதாங்க குருராஜருடைய கருணை, அருள், ஆசிகள் அப்படிங்கிறது. நம்ம ஏங்க வேண்டும், உங்களுடைய அருள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் குருராஜா, உங்களுடைய ஆசிகள் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நம்ம கேட்கணும். கேட்கும்பொழுது நிச்சயம் கொடுத்து விடுவார். நிச்சயம் அவருடைய அருளாசிகளை நமக்கு கொடுத்து நல்வாழ்வை நமக்கு பெற்றுத் தருவார். ஒரு முறை வேண்டினாலே, ஒரு முறை அவரை வணங்கினாலே, தரிசித்தாலே இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய உன்னத வாழ்வை கொடுக்கக்கூடிய அந்த மகாபிரபு தொடர்ந்து அவர் நாமத்தையும் அவருடைய சிந்தனையிலும் அவருக்கான வேலைகளிலும் நாம் ஈடுபட்டிருக்கும் பொழுது அவருடைய அருளும் கடைக்கண் பார்வையும் எப்படி எந்த அளவு இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நிச்சயம் உங்கள் தேவைகள், உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய நிம்மதி எல்லாவற்றையும் இன்று ஒரு சேர கொடுக்கக்கூடிய ஒரு குரு இருக்கிறார் அப்படின்னா அது mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள். நிச்சயமாக வேண்டுங்கள், கேளுங்கள், தட்டுங்கள், நிச்சயம் உங்களுக்கு உண்டான கதவுகள் திறக்கப்படும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.